வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் உயிர் பிரிந்த தன் தாயின் உடலை பார்த்த மகனின் மனக்குமுறலையும் மன போராட்டத்தையும் ஒரு கவிதையாக எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். பாலூட்டிய நெஞ்சிக்கு தீ மூட்டுவதா, பாலூட்டிய நெஞ்சிக்கு தீ மூட்டுவதா, நான் தவழ்ந்த மார்பில் தணலள்ளி கொட்டுவதா, ஐயோ தாயே. நான் தவழ்ந்த மார்பில் தணலள்ளி கொட்டுவதா, ஐயோ தாயே. நீ ஊட்டிய பாலின் சுவை இன்னும் மறக்கலையே, மடிசாய்த்து நீ பாடிய தாலாட்டு இன்னும் மறக்கலையே. என்னை ஒப்பாரி பாட வச்சாயே, உனக்கு ஒப்பா பூமியில சாமி கூட இல்லையே. என்னை ஒப்பாரி பாட வச்சாயே, உனக்கு ஒப்பா பூமியில சாமி கூட இல்லையே. கண்ணுக்கு கண்ணா என காத்து வந்தாயே, காய்ந்த மரம் போல சாய்ந்து கிடக்காயே. அம்மா, கடவுளை நானும் கண்டிருந்தா, கடவுளை நானும் கண்டிருந்தா நிரந்தர உன் நித்திரையை நிறுத்தியிருப்பேனே. என் உயிரை கொடுத்தாவது உன் உயிரை காத்திருப்பேனே. நிரந்தர உன் நித்திரையை நிறுத்தியிருப்பேனே, என் உயிரை கொடுத்தாவது உன் உயிரை காத்திருப்பேனே. சித்தம் போக்கு சிவன் போக்கு என்று வாழ்ந்த சித்தர்கள் கூட தாயின் சிதைக்கு தீ மூட்டும் போது கதறிதான் துடித்தார்களே. என் சித்தமெல்லாம் உன் போக்குதானே தாயே, என் சித்தமெல்லாம் உன் போக்குதானே தாயே. நான் எப்படி தீயள்ளி போடுவேன், நான் எப்படி தீயள்ளி போடுவேன். வாய்க்கு ருசியா சோறூட்டிய உனக்கு வாக்கரிசி போடுவதா, வாய்க்கு ருசியா சோறூட்டிய உனக்கு வாக்கரிசி போடுவதா. வரம் வாங்கிதானே என்னை ஈன்றெடுத்தாய், விறகெடுத்து உன் முகம் மூடுவதா. பனிக்குடம் உடைத்துதானே மண்ணுலகம் காட்டினாய், தண்ணீர் குடம் உடைத்து உன்னை விண்ணுலகம் அனுப்புவேனா. பனிக்குடம் உடைத்துதானே மண்ணுலகம் காட்டினாய், தண்ணீர் குடம் உடைத்து உன்னை விண்ணுலகம் அனுப்புவேனா. அம்மா அம்மா, பாலூட்டிய நெஞ்சிக்கு நான் எப்படி தீமூட்டுவேன்.
கடத்தெருவுக்கு போனாலும் கோவிலுக்கு போனாலும் என்னை கூட்டி செல்வாயே, இன்று என்னை தனியே தவிக்க விட்டு எங்கே போனாய் அம்மா? இன்று என்னை தனியே தவிக்க விட்டு எங்கே போனாய் அம்மா? நான் தவழ்ந்த மார்பில் நான் எப்படி தணலள்ளி கொட்டுவேன் அம்மா? நான் தவழ்ந்த மார்பில் நான் எப்படி தணலள்ளி கொட்டுவேன் அம்மா அம்மா. நன்றி. இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.